Hello, welcome to Revas Arts. இப்போது ஒரு கார்ட்போர்ட் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கார்ட்போர்டில் மேலே இருக்கிற இந்த பேப்பரை நான் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கார்ட்போர்டில் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த சர்க்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணியிருக்கிற கார்ட்போர்டை சுற்றியும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த டெக்ஸ்சர் வந்து அவுட் சைடில் வர மாதிரி வச்சுட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இப்போது சைட்லேயும் க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதை ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் இது ப்ளைனாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அக்ரலிக் பெயிண்ட்டோ அல்லது ஸ்ப்ரே பெயிண்ட்டோ கூட இதுக்காக நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் எந்த பெயிண்டிங்கும் பண்ணலை. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஜூட் கிளாத் இருந்துச்சு, அதை எடுத்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒயிட் கலரில் என்கிட்ட இருந்த ரிப்பன் எடுத்து இதுக்கு மேலே வச்சு நான் க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதை ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் இதே ஒயிட் கலரில் ரிப்பன் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பவு ஷேப் செஞ்சுட்டு அதை வந்து இதுக்கு சென்டரில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் பேர்ல் பீட்ஸ் எடுத்து அதை சுற்றியும் ரெட் கலரில் ஸ்டோன் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை எடுத்து நான் இந்த சென்டரில் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். சிம்பிளான இந்த ப்ரஷ் ஹோல்டர் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.